பெரியார் போட்டிருக்கீங்க.
ஆமா
இப்ப மதச்சார்பற்ற அணி இந்தியா அணி, மதச்சார்புள்ள அணி பிஜேபி.
ஆமா ஆ
அப்ப எப்படி கண்டிப்பா பிஜேபி எதிர்த்து தானே ஆகணும் நீங்க?
நான் முதல்ல நான் சொன்னேன் பாருங்க, முல்லை கொடி படர வேண்டும் என்றால் எட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, குட்டி மரமாக இருந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு வேண்டியது அடிப்படை மக்களுக்கான அரசியல் உரிமை. அதை பெரியார் சொல்லியிருக்க. நான் சொல்றதை நீ நம்பாத, சொல்றதை செய்யாத. மானமும் அறிவும் பகுத்தறிவு, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. அதை சொல்லியிருக்காங்களா இல்லையா? மானத்தோட தமிழை வாழணுமா இல்லையா? தமிழனை பிரதமர் ஆக்கணுமா இல்லையா? மீனவன் இன்னும் அடிபடாம காப்பாற்றணுமா இல்லையா? என்ன செஞ்சிட்டு இருக்காங்க இவங்க? நாற்பது எம்பி வச்சிருந்தாங்களே, என்ன பண்ணாங்க இந்த அஞ்சு வருஷத்துல? நாங்க யார் கூடயும் சேருவோம், முன்ன முடிவு எடுக்கல. எங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும். நான் சொன்னேன், மிகப்பெரிய எளியவர்களை நம்ம மாதிரி இருந்த ஒரு இன்னும் இருக்கிறது நீங்க சொல்லலாம். இதை கேட்டுட்டு இருங்க, தொடர்பு கொள்ளலாம். இந்த D T I Democratic Tigers of India ஏர்டெலுக்கு நேரா நுங்கம்பாக்கம் ஹை ரோட்ல இருக்குது. இதுதான் தலைமை செயலகம். என்னைக்கு நீங்க வரலாம். அந்த இதுல யூடியூப்ல ஆன்லைன்ல அதற்கான உறுப்பினர்கள் இதெல்லாம் இணையலாம், தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் எங்களுடைய கரங்கள் இரு கரங்களும் திறந்தே வைக்கப்பட்டிருக்கின்றன. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசுபிரான்.
சார், vijay மக்கள் இயக்கம் வந்து நிறைய செயல்பாடுகள் சார் நிறைய செயல்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வராங்க.
மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களே, நல்லது, பாராட்டுறேன்.
அதை டஃப் தர அளவுக்கு உங்களோட செயல்பாடுகள் இருக்குமா vijay அவர்களுக்கு?
அப்படி Compare எல்லாம் பண்ண வேணாங்க. நான் வந்து சும்மா இந்த அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் தீனிகள் கொடுக்கறதுக்காக நான் இங்க நோட்டு புத்தகம் கொடுக்கறது, இதுக்காக நாங்க அரசியல் பண்ண வரல. தம்பி, அந்த பிஸ்கட் பாக்கெட் கீழே கிடக்குது எடுங்க.
அவங்க விளம் சார்
உணவு பாக்கெட் கீழே இருக்கக்கூடாது, அதை எடுங்க. இல்ல இல்ல கீழே கிடக்குது, உணவுப் பொருள் மிதிப்படக்கூடாது.
கீழே கீழே கிடக்குது.
ஆ
ஸ்டாண்டர்ட்.
அதெல்லாம் நம்ம அவங்க மக்கள்
சார் அப்ப அவர் விளம்பரத்துக்கான அரசியலை செஞ்சுட்டு வராருன்னு சொல்றீங்க.
அப்படியெல்லாம் நான் சொல்லல. தம்பி விஜய்க்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நான் மற்றவங்க மாதிரி சீப் அரசியல்லாம் பண்ண விரும்பல. அவர் கோர்ட்ல பிஸியா இருக்க. ஓகே
தேமுதிகவோட ஜாயின் பண்ண வாய்ப்பு.
ஐயா, இதை நாங்க இறங்கிட்டோம். நீங்க தள்ளி விடாட்டியும் கூட நாங்க விழுந்து நீச்சல் அடிச்சு கப்போட வருவோம்.
அதான் சார் உங்க உங்க அதிரடி அரசியல்னால
ஆமா, யாரோடய நாங்க பயணிப்போம், எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது.
அதான் சார்
அதிரடி அரசியல், தடாலடி பதவிகள், எளியவருக்கான அனைவருக்குமான ஆட்சி அதிகாரம், ஏழைகளின் இந்திரலோகம், ஏழைகளின் இந்திரலோகம்.
அதான் சார் உங்க அதிர அதான் சார் உங்க அதிரடி அரசியல் கேட்டுறேன்
டிடிஐ டிடிஐ சத்தமா
சார்.
டிடிஐ இந்திய ஜனநாயக புலிகள்,
இந்திய ஜனநாயக புலிகள். சத்தமா சொல்லுங்க,
இந்திய ஜனநாயக புலிகள் கட்சி.
கழுத புலி மாதிரி சொன்ன இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில இருக்கோம் நாங்க, பார்த்து பார்த்து பசியில இருக்கோம். எங்களை ஏமாத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். வேற
அதான் சார் உங்க அதிரடி அரசியல்னால உங்க சினிமா பயணத்துக்கு ஏதாவது.
பாதிப்பு ஏற்படுமா சார்?
ஆமாங்க, சினிமாவில நடிக்கிறேன் எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்கார்ந்து இருக்காங்க. ஓ மேன், என் பொழப்பு இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது.
சார் அப்ப நிப்பாட்டிடுவீங்களா சார்?
என் பொண்டாட்டி பிள்ளைய நீ காப்பாத்துவ? ஓ மேன்,
வால் போஸ்ட்ல
அது உண்மைதான் நீங்க கேட்கறது. அது இதுல தீவிரமா இறங்கிருக்கும், அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும். ஆட்சியில எல்லா எளியவர்களையும் தலைமையில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
அதான் சார், ஏன்னா vijay அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் படம் படம் நடிக்கிறது இல்ல, முழு
மறுபடியும் நீங்க ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது என்னப்பா பண்றது? vijay ரசிகர்கள்
சார் இல்ல சார், அரசியல்ல ஈடுபட போறதா சொல்லியிருக்காரு.
திரிஷா வச்சு இந்த பக்கத்துல இருந்து என்ன மாட்டி விட்டீங்க. vijay வைக்க
டாப் நடிகர்கள்ட்ட யார்ட்டையாவது வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கீங்க கேக்குறீங்களா?
டாப் நடிகரா ஐயா டாப் நடிகர் தலைவர் தான்.
கேக்குறீங்களா?
இதை நான் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுங்க. ஏன்னாக்க ஏதாவது ஒரு அரை கோடி ஒரு கோடி வரும், அதை கெடுக்கிறாங்க. கட்சி நடத்த காசு வேணாம் ஐயா. வாங்க வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் மிக- நடிகர் உச்ச உச்ச நடிகர்கள்ட்ட யார்ட்டையாவது சப்போர்ட்டுக்கு யாராவது கேக்குறீங்களா?
சப்போர்ட்டுக்கு நாங்க யார்கிட்டையும் போக மாட்டோம். இதுக்கெல்லாம் திறந்தே இருக்கின்றன. நாங்க எல்லாரையும் இப்ப பார்க்க இருக்கோம், எங்களுடைய குழுவினர் சந்திக்க இருக்காங்க. அதனால யாரையும் நான் தாழ்த்தியோ உயர்த்தியோ சிறுமைப்படுத்த முடியாது. கூட்டணி எது அமையுதோ அவர்கள் கூட நாங்க பயணிப்போம்.
சார், கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கும் போதும் கட்சி பணி தான் அதிகமா இருக்கும், நடிப்பிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கும்னு சொன்னாரு.
ஆ
இப்ப வந்து அவர் திரைக்கதையில தான் அதிகமா கவனம் செலுத்துறாரு.
ஆ
வருங்காலத்தில் நீங்களும் அப்படி
முடியாது முடியாது. இப்ப இருக்கிற படங்கள் எனக்கு வர்றதை நடிக்கலாம். ஆனா இத தீவிரமா இறங்கின பிறகு நம்ம அதுல இறங்குறது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏன்னா எனக்கு இப்ப இந்த முன்னெடுத்தாச்சு, கால் வச்சாச்சு, இறுதி நாட்கள் இப்ப இருக்கிறதுல எத்தனை வருஷம் இருக்க போறோமோ தெரியாது. வாழ்ந்த நாட்கள் அதிகம், வாழ போறது ரொம்ப குறைவு இல்லையா? இது ஐயா எங்க பிரான்சிஸ் பிரான்சிஸ் அவர் உயிர்த்த முத்துக்கள். ஆமா, எழுபத்தஞ்சு வயசு, என்னோட காசாளர். ஆஹ் அந்த மாதிரி உண்மையாவே முழுக்க முழுக்க நாட்டுக்காக எங்களை நாங்க அர்ப்பணிச்சுக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கோம். உங்க ஆதரவு வேணும்.
இன்னும் ஒரு கிளாரிபிகேஷன், வால் போஸ்ட்ல நீங்க போட்டு ஷர்ட் போட்டு இருக்கீங்க. மத்தவங்கள மாதிரி இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டாங்க அட்டை அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா,
இருந்தாலும் போஸ்டர்ல கொஞ்சம் வித்தியாசமா ஒரு அரசியல் கட்சி கையெடுத்து கும்பிடுற மாதிரி அந்த மாதிரி வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆ நல்லது நல்லது. சகோதரர் என்ன சொல்றாரு, ஓட்டு வாங்க போறீங்க, நீங்க இப்படி கும்பிடுற மாதிரி ஏன் போடல, திரிஷா கூட இந்த படத்தையே ஏன் போட்டிருக்காங்க?
இழுக்கிறாரே பணம், என்னப்பா பண்றது? பதில் சொல்ல விடுங்க. இன்னும் சொல்லலைங்க, தள்ளுப்பா அந்த படத்தை காமிச்சிருப்பாங்க. அது நான் நானா இருக்க விரும்புறேன். நான் கோவணம் கட்டிக்கிட்டு காலையில வயக்காட்டுல இருந்தாலும் நான் எப்படி இருப்பனோ அப்படித்தான் இருப்பேன். ராத்திரியில லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து தூங்குவேன் இல்லையா? உங்க வேலை செய்யல, அதுக்கேற்ற உடைகளை உடுத்திருப்போம். அந்த வெள்ளுடை அணிந்து இதுதான் அரசியல்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை, மக்களுக்கு தெரியும் இல்லையா?
மனசு வெள்ளையா
மனசு வெள்ளையாவா இருக்கு, மனசு வெள்ளையாவா இருக்கு.
சார், எல்லா கட்சியும் மது அம- அமலுக்கு கொண்டு வரணும்னு போராடுறாங்க.
மது அமலுக்கா?
ஆ. விலக்கு சாரி சாரி
தெரியாம சொல்றேன், மது விலக்கு எங்களது முழு மது விலக்கு தமிழ்நாட்டில்.
உங்க பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து மது
ஆமா, அவரை திருத்தறதுக்காக தான் நாங்க வச்சிருக்கோம். அதாவது மதுவை ஒழிச்சிடணும். இப்பவே ஒரு குடியரசு தின வேண்டுகோளா உங்கள்கிட்ட சொல்றேன்.
அ- அவர் மதுப்பிரியர் சங்கம்னு வச்சிருக்காருல்ல சார்.
அவர் வச்சிருக்காருங்க ஐயா, என் படத்துல அவர் சங்கத்துல இருந்தனால வந்து சேர்ந்தாங்க.
அவங்களுக்கு தாங்க.
அவரை மதிக்கிறேன். அவர் தொழில் செய்யறாரு, சம்பாதிக்கிறாரு. மது பிரிவு விழிப்புணர்வு சங்கம் ஏதோ வச்சிருக்காங்க. அதெல்லாம் மது ஒழிச்சுட்டா ஒழிஞ்சிட போகுது. அதனால அதை பத்தி ஒன்றும் இல்ல இல்ல சொல்லாதீங்க.
சார், அப்ப சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி கள்ளுக்கடை ஓபன் பண்ணலாம்.
வேண்டு வேண்டுகோள் வேண்டுகோள் ஆமாமா வேண்டுகோள் இங்க வைக்கிறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் இடங்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கு. பட்டாவா மாறுது, கட்டடங்களா மாறுது, எது எப்படி இருந்துட்டாலும் சரி, தமிழக அரசு உடனடியா பனை மரங்கள் தென்னை மரங்கள் எந்த அப்ரூவல் கொடுத்தாலும், வீடா இருந்தாலும் சரி, காடா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, நாடா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு ஏக்கர்ல இருபது தென்னை மரம் இருபது பனை மரம் நடணும்னு அமல்படுத்தணும், சட்டம் போடணும். தயவு செஞ்சு நாங்க வந்து அதை அமலுக்கு கொண்டு வரோம். ஏன்னா மது ஒழிச்ச பிறகு பதிமூணு வருஷம் ஆகும் பனை மரங்கள் பயன்பாட்டுக்கு வர. தென்னை மரம் ஆறு வருஷத்துல வந்துடும். இந்த பாருங்க, சுத்தி தென்னை மரம் இருபது நான் வச்சது இன்னைக்கு பாஞ்சு வருஷமா காய்ச்சிட்டு இருக்குது. அதனால அது கல் வந்து கல்லுண்ணாண்மை சொல்லத்தான் செய்யறாங்கிறது. ஆனா அது ஒரு உணவா பார்க்கும் பட்சத்துல அதை புட்டியில் அடைச்சு நல்லபடியா பண்ணி குடி அடிமையானவங்க அதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கலாம்.